இன்னைக்கு மாடுகள் எல்லாமே வந்து பரவாயில்லைங்களா, சூப்பராக எடுத்திருக்காருங்க. நிறைய மாடுகள். ஏன்னா சந்தையே வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் அமைதியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அதிலே வந்து நல்லா பொறுக்கி பொறுக்கி எடுத்துட்டாரு சக்தின்னு. எத்தனை மாடுகள் எடுத்திருக்காரு, என்னென்ன ஊருக்கு எடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்போம். அண்ணா வணக்கம், நல்லா இருக்கீங்களா அண்ணே?
அண்ணா நல்லா இருக்கண்ணா.
அண்ணா இப்போ நம்ம வழக்கம் போல் வாரம் வாரம் வியாழக்கிழமை இருக்கிற ஈரோடு கருங்கல்பாளையம் மாட்டு சந்தையில் இருக்கோம்.
போதுமா அந்த மாடு அப்படியே உள்ள வச்சுங்க. அண்ணா
இன்னைக்கு மொத்தம் எத்தனை உருப்படி மாடு எடுத்திருக்கீங்கண்ணே?
நீங்கள் வந்து ஒரு 36 மாடு எடுத்திருக்கு.
36 மாடு எடுத்திருக்காங்கண்ணே.
36 மாடுமே பிராண்டு தான் எடுத்திருக்கு.
ஆ ஆ ஆ ம் சரிங்கண்ணே.
ஒரு மாடு கூட குவாலிட்டியில் குறையாது. இந்த மாடுலாம் பாருங்கள், எந்த மாடுமே 20லேருந்து 25 லிட்டரு கீழே வர மாடு எதுவும் எடுக்க கிடையாது.
ம் ம்
இதில் ஒரு மாடு வந்து ஒரு 18லேருந்து 20 லிட்டரு தலையீத்து மாடு. அது இந்த மாடுங்கண்ணா.
தலையத்துங்க இவங்களா? ஆ ஆ ஆ ஆ சரிங்கண்ணே.
ஆமாங்க, இந்த மாடெல்லாம் பாருங்கள், எந்த மாடுமே 20 லிட்டரு குறையாது. மாடு பாருங்கள், ப்ரீடு பாருங்கள்.
ம் ம் ம்
நம்ம எடுக்கிற மாடு வந்து ப்ரீடில் குறையாது.
ம் ம் ம்
இந்த மாடு இதுதான். அந்த வந்த செலெக்ஷன் எல்லாமே நம்ம எடுத்தாச்சு. இங்கே பாருங்கள், இந்த மாடு பாருங்க,
ம் ம் ம்
இந்த மாட்டை பாருங்க, இதை பாருங்க.
ம்
எல்லா மாடுமே எடுத்த எல்லா மாடுமே காம்பு சுத்தமான மாடு தான் எடுத்துருக்கோம். காம்பு பாருங்க, இந்த மாடு பாருங்க, இதை பாருங்க, எல்லாம் கறந்து செக் பண்ணி பார்த்து எடுப்போம் பாருங்க.
ம் ம் ம்
இந்த மாடு பாருங்க, கீழே காம்பு பாருங்கண்ணா.
ம்
இந்த மாடு பாருங்க, இந்த மாடு பாருங்க, எல்லாமே காம்பு சுத்தமான மாடு தானே.
ம்
இந்த மாடுலாம் பாருங்க, 25 லிட்டர் வரும்.
ம் ம் ம்
இன்னும் ஒரு 10 நாள் ஆகுங்க. இந்த மாடு 25 30 லிட்டர் வரும்.
ம் சரிங்க.
இதுக்கு இன்னும் ஒரு 10 நாள் ஆகும். பாருங்க, இவங்க கண்ணு போட்டாங்கன்னா ஒரு 25 லிட்டரு கேரண்டி வருவாங்க.
இவங்கண்ணே? ம் ம் ம்
இந்த மாடு பாருங்க, இந்த மாடு, இந்த மாடு, இது எல்லாமே 20 லிட்டர் கீழே வர மாடு எதுவுமே இல்லைங்க.
ஆ ஆ
பாருங்க, இந்த மாடு பாருங்க, தலைக்கு 2 பிள்ளைங்கண்ணா.
ம் ம்
ஒரு மேக்ஸிமம் வந்து ஒரு 18லேருந்து 20 லிட்டர் குறையாதுங்கண்ணா.
18லேருந்து 20 லிட்டர் குறை. தலையத்து 2 பல்லுங்க.
ஆமாங்கண்ணா, ரெண்டே பல்லு.
ஆ ஆ சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
ப்ரீடு பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம எடுக்கிற மாடு எந்த மாடும் ப்ரீடில் குறையாதுண்ணா.
ஆ ஆ அண்ணா வணக்கம். ஜானகிராமண்ணா வணக்கம்.
வணக்கம்ண்ணா. இங்கே பாருங்க, எல்லாருமே பாருங்க, மாட்டில் எந்த அளவுக்கு தரங்கிறது நீங்களே பாருங்க.
ஆ ம் ம் ம்
இந்த வண்டி மேலே ஒரு ஃபோட்டோ எடுத்துங்க.
ம் சரிங்க.
எழுத்துக்கிறேன் எழுத்துக்கிறேண்ணா.
நன்றி ஜானகிராமண்ணே, ரொம்ப நன்றிங்கண்ணே.
எந்த மாடுமே 1% கூட தரத்தில் குறையாதுன்னா ஒரு வாரத்துக்கு 2 வாரம் வந்து பார்த்து எடுத்துக்கலாம் மாடு.
ஆ ஆ ம் ம்
வந்த உடனே எடுக்கணுங்கிறதில்ல, வந்து பாருங்கள், நம்ம எப்படி எடுக்கிறோம் என்னங்கிறத பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி நல்ல மாடை செலெக்ஷன் பண்ணி தான் எடுத்து கொடுப்போம்.
சரிங்கண்ணா.
எல்லாமே ஃபார்ம் டைப் தான்.
ஓகே. ஆ ஆ.
வீட்டு யூஸ்க்கு தேவைப்படுறவங்களா இருந்தாலும் ஒரு 20 லிட்டர் எடுத்தால் தான் அவங்களும் மெயின்டைன் பண்ண முடியும்.
ம் ம்.
சும்மா ஒரு 60,000 70,000 போட்டு வாங்குறது, நீங்கள் ஒரு 90,000த்துலேருந்து 1 லட்சம் வரைக்கும் போட்டிங்கன்னா நல்ல ப்ரீடான மாடு எடுத்துக்கலாம்.
சூப்பர் சூப்பருங்க.
அதெல்லாம் 25 லிட்டர் வரும், 20க்கு மேலே தான் வரும்.
ஆஹா. ம்.
நம்ம தீவனம் எந்த அளவுக்கு மெயின்டைன் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு பால் ஏறி வரும்.
சரிங்கண்ணா. அண்ணா சிந்தாமணி லைவ் ஃபோட்டோ அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. நம்ம இன்னைக்கு ரிலீஸ் ஆகும் வீடியோ ஃபோட்டோஸ்லாம் இன்னைக்கு போட்டு விட்ருவாங்கண்ணே.
எல்லாம் ஒரு வீடியோ தரோம்.
ம். சரிங்க சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணே.
ரொம்ப நன்றிண்ணா.